வணக்கம் மக்களே. போன மாதம் ஏர் இந்தியா விமான விபத்துக்குள்ளாகி மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்திய அந்த நிகழ்வை பற்றிய விசாரணை அறிக்கையானது நேற்று வெளியாகி இருக்கிறது. ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பீரோ அப்படிங்கிறது AAIB வந்து இதனை விசாரித்து ஒரு விசாரணை அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ப்ரிலிமினரி அறிக்கை தான். இது வந்து ஒரு ஃபைனல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வந்து முழுவதுமான விசாரணை நடந்த பிறகு வெளியாகும் அப்படின்னு தகவல் தெரிவிக்கிறாங்க. இந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டில் என்ன வந்து நமக்கு வந்து ஃபைண்டிங் கிடைக்குது அப்படின்னா, ஏர்கிராஃப்ட் வந்து டேக் ஆஃப் ஆகி வித்தின் 4 செகண்டில் வந்து ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆகுது. இதில் வந்து அந்த காக்பிட்டு அந்த ரெக்கார்டு, வாய்ஸ் ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பைலட் வந்து கோ பைலட்டை நோக்கி கேட்குறாரு, நீ வந்து ஃபியூயல் இன்ஜெக்டர் நீ ஆஃப் பண்ணியா அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்து இமிடியட்டாக இல்லை நான் ஆஃப் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாய்ஸ் ரெக்கார்டு வந்து ரெக்கார்ட் ஆகியிருக்கு மக்களே. இதுலேருந்து என்ன நமக்கு அந்த ஃபைண்டிங்கில் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் ஆகி 4 நிமிடங்களுக்குள்ள அந்த இன்ஜினுக்கு சப்ளை செய்யக்கூடிய பெட்ரோல் வந்து ஆஃப் ஆகிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த பெட்ரோல், அந்த ஃபியூயல் கட் ஆஃப் சுவிட்ச் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து அந்த பைலட்டால் வந்து ஆஃப் பண்ண முடியாதான். என்ன அப்படின்னா, அதாவது ஸ்ப்ரிங் லாக் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு வந்து நாப் மாதிரி ஒன்று இருக்குமா, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஸ்ப்ரிங் லாக்கை வந்து டேர்ன் பண்ணால் மட்டுமே வந்து அந்த ஃபியூயல் போகிற பட்டனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியும். இது வந்து எப்படி வந்து ரன்னில் இருக்கிற அந்த பட்டன் வந்து கட் ஆஃப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியான கொஸ்டின் தான் இந்த விமான விபத்தினுடைய மூல காரணம். அதாவது விமானம் டேக் ஆஃப் ஆகி 4 நிமிடத்திற்குள்ள அந்த என்ஜினுக்கு போகிற அந்த ஃபியூயல் வந்து, அதாவது அந்த பெட்ரோல் வந்து ஸ்டாப் ஆகிருக்கு. இதுதான் மெயின் விமானத்துக்கு, அந்த விமான ஆக்சிடென்ட்டுக்கான மூல காரணம் அப்படிங்கிறதான் வந்து இந்த ஃபைண்டிங்கில் தெரிய வருது. இதை வந்து நார்மலாக வந்து எந்த பைலட்டும் அவ்வளோ ஈஸியாக வந்து ஆஃப் பண்ண முடியாது, அதாவது ஆக்சிடெண்ட்டாக இதை வந்து டேர்ன் ஆஃப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படின்னா, விமானம் வந்து ரன்வேல 330 கிலோமீட்டர் பெர் ஹவரில் வந்து வேகமாக ஓடி பறந்துருக்கு. பறந்து 4வது செகண்டில் அந்த என்ஜினுக்கு போகக்கூடிய அந்த ஃபியூயல் போகக்கூடிய பட்டன் வந்து டேர்ன் ஆஃப் ஆகிருக்கு. இது வந்து ஒரு பைலட் வந்து ஒரு பைலட்டை பார்த்து நீ ஆஃப் பண்ணியான்னு கேட்குறாரு. அவர் இல்லைன்னு சொன்னோன்னே திருப்பி அதை வந்து ஏதோ ஒரு பைலட்டை வந்து டேர்ன் ஆன் பண்ணுறாங்க. டேர்ன் ஆன் பண்ணுறப்ப அந்த பெட்ரோலை இன்ஜெக்ட் பண்ணையில் ஒரு விமானம் வந்து பிக்கப் ஆகுது, ஒரு விமானம் இன்னொரு மன்னிக்கணும், ஒரு விமான என்ஜின் வந்து அதை வந்து பிக்கப் ஆகுது, இன்னொரு என்ஜின் வந்து அந்த பிக்கப் ஆகலை.
இந்த என்ஜின் பிக்கப் ஆகி அடுத்த 2 செகண்ட்லேயே வந்து திருப்பியும் வந்து அந்த இது வந்து இழந்துருது, அந்த பவரை வந்து இழந்துருது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, விமானம் 480 அடி உயரத்தில் பறந்ததுனால திருப்பி வந்து அந்த அந்த ஃபியூயல் வந்து டேர்ன் ஆன் பண்ணையில் அந்த அந்த விமானத்தினால ரெக்கவர் ஆக முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த விமானம் இன்னொரு 500 அடி, அதாவது 480னா ஒரு 1000 அடி 2000 அடி உயரத்தில் இந்த சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா திருப்பி அந்த பெட்ரோலை வந்து நம்ம வந்து டேர்ன் ஆன் பண்ணாங்கன்னா அந்த விமானம் வந்து ரெக்கவர் ஆயிரும். திருப்பி அந்த விமானம் ரன் ஆகி அது பிக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து ரொம்ப லோ ஆட்டிடியூடில் பறந்ததுனால, அதாவது 480 அடி உயரத்தில் பறந்ததுனால அந்த விமானம் வந்து ரெக்கவர் ஆக முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது முதல் பாயிண்டிங். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விமானம் கிட்டத்தட்ட 215 டன்னு வந்து எடுத்துக்கிட்டு போகக்கூடிய கெப்பாசிட்டி உடையது. அன்னைக்கு அந்த தன்னுடைய முழு கெப்பாசிட்டியை விட 5 டன் குறைவாக தான் எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மெயின். ஏன்னா நம்ம வந்து நிறைய சமூக வலைத்தளங்களை என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஓவர்லோடாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அது இல்லை அப்படின்னு மறுக்கிறாங்க. சரி, ஓகே. அதுக்கடுத்து பைலட்டோட ஃபால்ட்டாக இருக்குமோ, பைலட்டுக்கு இன்எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்களோ அப்படின்னு அடுத்த கொஸ்டினில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பைலட் வந்து கிட்டத்தட்ட 15,000 முறை பறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. கோ பைலட் அப்படிங்கிறவர் கிட்டத்தட்ட 3500 முறை பறந்தவர். ஸோ 2 பேருமே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான பைலட்டு. இன்னொன்று, போயிங்கோட 787ங்கிற ஒரு ஃப்ளைட் வந்து ரொம்ப ஓரளவுக்கு அட்வான்ஸ்டு பேசஞ்சர் ஃப்ளைட் தான் இது. சரி, ஓகே. 2000 இதில் ஒரு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு ஹிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2018 அதாவது 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி போயிங்கோட 737 அப்படிங்கிற ஏர்கிராஃப்டில் இந்த ஃபியூயல் சுவிட்ச் வந்து ஆட்டோமேட்டிக்காக டேர்ன் ஆஃப் ஆகி இருக்குது. ஸோ இந்த சுவிட்சுகளை யூஸ் பண்ணக்கூடிய விமான நிறுவனங்கள் தன்னுடைய சுவிட்சோடைய ஃபங்க்ஷன் நல்லா இருக்கா என்னங்கிறத இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைசரி வந்து அனுப்பிச்சிருக்காங்க. யார் அனுப்பிச்சிருக்கா அப்படின்னா, Federation of Airline Guidelines Authority அப்படின்னு சொல்லி FAG அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட இந்த ஏவியேஷன் அத்தாரிட்டி கைட்லைன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த போயிங் 737ல இது மாதிரி நடந்திருக்கு, நீங்கள் இதே சுவிட்சு வந்து யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்ஷனை பண்ணி அதோடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்வைசரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஏர் இந்தியா நிறுவனம் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஏர் இந்தியா நிறுவனம் சமீபத்தில் தான் இந்திய அரசாங்கத்திடமிருந்து அவங்க வாங்கினாங்க. வாங்கி ஒரு 2 ஆண்டுகள் தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இந்த அட்வைசரியை வந்து இந்த இன்ஸ்பெக்ஷனை வந்து செய்யலை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக சொல்லலை, இது பாயிண்ட். ஒரு ஆக்சிடென்ட் நடக்கையில் பல முனைகளிலேயும் இதுக்கான ஆக்சிடென்ட்டுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வரையில இதெல்லாம் ஃபைண்டிங்ஸ் பண்ணுவாங்க. இதோட டீட்டெயில் ஃபைண்டிங்ஸு இன்னும் வந்து நமக்கு தெரியாது. முழு அளவிலான இந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வரையில தான் நமக்கு இது தெரியும் மக்களே. என்ன ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் அப்படின்னா, இந்த விமானத்தில் பறந்த 241 பேரும், மேலும் போய் அந்த விமானம் போய் மோதிய அந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல்ல இருந்து ஒரு 19 பேரும், கிட்டத்தட்ட 260 பேர் இந்த விமான விபத்துல இறந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஆழ்த்தியிருக்காங்க மக்களே. இதை பற்றிய முழு விவரம் நமக்கு கிடைச்சிச்சுன்னா மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.